தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன்.
Hallowed be the name of the Lord. I'm glad and wish you through this video.
மறுபடியுமாக இந்த காணொலியின் மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
Again, I'm glad to watch you through this video.
தொடர்ச்சியாக நீங்கள் இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
Kindly continuously pray for this.
ஒவ்வொரு நாளும் இந்த ஊழியத்திற்காக நீங்கள் மறக்காமல் ஜெபிக்க உங்களை அன்பாய் கேட்கிறேன்.
Please, with loving heart, I'm requesting you to pray for this ministry every day.
ஏனென்றால் இந்த ஊழியத்திற்காக பல பிரயாசங்களை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம்.
Because we've been taking more efforts for this ministry.
இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்றதுல நிறைய பிரயாசங்கள், இதற்கு பின்னால உதவியா இருக்கக்கூடிய சகோதரர்கள், அவர்கள் குடும்பங்கள், அவருடைய ஊழியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் உங்கள் மனதில் வைத்து ஜெபிக்க உங்களை அன்பாய் கேட்கிறேன்.
The brothers who've been cause and reason working hard for to telecast this, I request you all to remember them in your prayers, their family and their deeds.
உங்கள் ஜெபம் அவர்கள் இன்னும் ஆண்டவருக்காக பணி செய்வதற்கு அவர்களை உற்சாகப்படுத்தும்.
May your prayer encourage them to do more work for the Lord.
இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம்.
Today we're going to meditate a word.
Amos தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
Amos chapter 9 verses 12.
ஆண்டவருடைய வார்த்தை விதமாய் சொல்கிறது:
The word of the Lord says,
விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார்.
in English, verses 11 and 12 says, On that day I will rise up the tabernacle of David, which has fallen down, and repair its damages. I will rise up its ruins and rebuild it as in the days of the old.
என் அன்புக்குரியவர்களே, மூன்று காரியத்தை கர்த்தர் செய்கிறேன் என்று வாக்குரைக்கிறார்.
Beloved, there are three things God says He will do it.
ஒன்று, நான் திரும்ப எடுப்பிப்பேன் என்று சொல்கிறார்.
He said, I will retake this.
இரண்டாவதாக அவைகளை சீர்படுத்துவேன் என்று சொல்கிறார்.
Then He said, I will make them perfect.
மூன்றாவதாக அவைகளை நான் ஸ்தாபிப்பேன் என்று சொல்கிறார்.
Then thirdly, He said, I will establish that.
என் அன்புக்குரியவர்களே, இந்த காணொலியை பார்க்கிற உங்கள் ஆவிக்குரிய வாழ்வில், உங்கள் உலக வாழ்வில், உங்கள் ஆசீர்வாதங்களில் நீங்கள் விழுந்து போன இடத்தை தேவன் திரும்ப எடுத்து கட்டப்போகிறார்.
My dear beloved, in your spiritual life, in your worldly life, in your family life, wherever you feel you fell down, Lord wants to build it up.
என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் திரும்ப எடுத்து கட்டப்படுவது மட்டுமல்ல, அவர் உங்களை சீர்படுத்த போகிறார்.
My beloved, it's not only you will be rebuilt, He will also corrects or makes you perfect.
உங்கள் வாழ்க்கையை நான் இப்படி சொல்றேன், ரிப்பேர் பண்ணணும்னு விரும்புறார்.
I can say this word, He wants to repair your life.
ஆண்டவர் சரிப்படுத்த விரும்புகிறார்.
He would like to do correctly.
எங்கெங்கெல்லாம் பழுதாய் போனதோ அதெல்லாம் சீர்படுத்த போகிறது.
Wherever there was damages, He would like to make it perfect.
மூன்றாவதாக உங்களை நீங்கள் இருந்த ஸ்தானத்தில் ஸ்தாபிப்பேன் என்று சொல்கிறார்.
Thirdly, He said He will rebuild or re-establish in the place where you are.
நான் உங்களுக்கு சொல்லுவேன், நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிற ஆண்டவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தேவன்.
I would say you, the Lord whom I am preaching you, He always keeps His promises.
N அன்புக்குரியவர்களை, எதை சொல்லுவாரோ அதை, எதை செய்ய போகிறாரோ அதைத்தான் சொல்லுவார்.
The Lord who says only what He will do.
அவர் எதை சொல்கிறாரோ அதை செய்து முடிப்பார்.
Whatever He says, He will surely do.
நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், நீங்கள் திரும்ப எடுத்து கட்டப்படுவதோ சீர்படுத்தப்படுவதோ உங்கள் ஸ்தானத்திலே உங்களை ஸ்தாபிப்பதோ அது தேவனுடைய செயல்.
I would like to tell you one thing. What maybe you may be retaken up, rebuilt up, re-established, that is the work of God.
ஆனால் நீங்கள் ஏன் விழுந்தீர்கள் என்பதை நிதானிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு.
Now it's a time to examine why, where you fell.
என் வாழ்க்கையில ஏன் விழுகை,
Why there is a fallen again in my life.
எங்கே விழுந்தேன், நான் விழுந்ததற்கான காரணம் என்ன,
Where did I fall? What is the reason for my fall?
இதை நான் நிதானிக்க வேண்டும்.
I should examine this.
என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை பண்ணி வாசித்து பார்க்கும்போது
My beloved, if you read the same Amos chapter 5 verse 5, Lord said, telling that, do not seek Bethel,
அங்கே ஆண்டவர் சொல்கிறார், பெத்தேலை தேடாதேயுங்கள், கில்காலை சேராதேயுங்கள்,
do not enter or near Gilgal,
பெயெர்செபாவுக்கும் போகாதிருங்கள்.
do not pass over or go to Beersheba.
6வது வசனம் சொல்வது, கர்த்தரை தேடுங்கள்.
Sixth verse clearly says, seek the Lord.
என் அன்புக்குரியவர்களே, கர்த்தரை தேடாமல் போனதினால்தான்
My beloved, it is because they have not seek the Lord.
நம்முடைய வாழ்க்கையில் விழுகை வந்தது.
It's because of this we fallen.
நாம் விழுவதற்கு காரணமாய் இருந்த பெத்தேல்,
The reason of our fall is Bethel.
நாம் தடுமாறுவதற்கு காரணமாய் இருந்த கில்கால்.
The Gilgal, which is the cause for our stumbling.
என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில தேவனை விட்டு பிரிந்து போவதற்கு காரணமா இருந்த பெயெர்செபா.
The people of God, my beloved, the thing which departed us from God is Beersheba.
நீங்கள் இந்த வசனங்களை சரியாக வாசித்து பார்ப்பீர்களானால்,
If you clearly and correctly read this verse,
ஜனங்கள் பெத்தேலுக்கு போனார்கள்.
people went to Bethel.
ஏன் பெத்தேலுக்கு போனார்கள்? கர்த்தர் யாக்கோபை சந்தித்த இடம் பெத்தேல்.
Why they have chosen Bethel is there is where God has chosen Jacob.
நான் சொல்லுகிறேன், சந்தித்த இடத்தை விட சந்தித்த தேவன் முக்கியம்.
I would clearly tell you, it is that who chosen Rather than chosen place, the chosen God is important.
அதே போல ஜனங்கள் கில்காலுக்கு ஓடினார்கள்.
Same way, the people ran to Gilgal.
ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் விடுவிப்பதற்கு தெரிந்த இடம் கில்கால்.
The Gilgal was the place where God has chosen to redeem the people.
N அன்புக்குரியவர்களே, விடுதலை பெறுகிற இடத்தை விட விடுவிக்கிற தேவன் முக்கியம்.
Rather than looking at the place of redemption, we need to look at the God who redeemed us.
மூன்றாவதாக பெயர்செபாவுக்கு ஓடினார்கள்.
Thirdly, they ran to Beersheba.
என் அன்புக்குரியவர்களே, பெயெர்செபா ஈசாக்கை ஆசீர்வதித்த இடம்.
Beersheba is the place where Isaac was blessed.
N அன்புக்குரியவர்களே, நான் சொல்வேன், ஆசீர்வாதத்தை விட ஆசீர்வதிக்கிற தேவன் முக்கியம்.
People, I can say, than the blessing, the reason of blessing, God is important.
இன்றைக்கு நம்முடைய விழுகைக்கு காரணம் என்ன?
What's the reason for our fall?
நாம் ஆசீர்வதிக்கிறவர்களை தேடி ஓடுகிறோமா?
We just seeking who are blessing us, or the reason for blessing God, whom we seeking?
ஆசீர்வதிக்கிற தேவனை தேடி ஓடுகிறோம். விடுதலை தேடி ஓடுகிறோமா? விடுவிக்கிற தேவனை தேடி ஓடுகிறோமா?
Are we just running towards the redemption or towards the Redeemer?
நாம் சந்தித்த இடத்தை தேடி ஓடுகிறோமா? சந்திக்கிற தேவனை தேடி ஓடுகிறோம்?
Are we just running toward the chosen place or the chosen God?
நீங்கள் பெத்தேலுக்கு ஓடுவீர்களானால், கில்காலுக்கு ஓடுவீர்களானால், பெயெர்செபாவுக்கு ஓடுவீர்களானால், அந்த ஓட்டம் உங்கள் வாழ்வை விழுகைக்கு நேராக இழுக்கும்.
You may run to Bethel, Gilgal or Beersheba, but I can tell you that will lead to fallen, failure.
என் அன்புக்குரியவர்களே, கர்த்தரை தேடுவீர்களானால்
My beloved, while you seek the Lord,
நீங்கள் எந்த இடத்தில் விழுந்திருந்தாலும் அவர் உங்களை தூக்கி எடுப்பார்.
wherever you fall, He will surely lift you up.
ஆகவே தேவனை தேடுவதற்கு உங்கள் இருதயத்தை திருப்புங்கள்.
Hence, turn your heart towards seeking the Lord.
தேவனை தேடுவதற்கு உங்கள் மனதை திருப்புங்கள்.
Turn your soul towards the Lord.
உங்கள் வாழ்வில் நீங்கள் விழுந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார்.
Surely, Lord will lift you up from the place where you fallen.
நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன்.
Let me pray for you.
அன்பின் தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்.
Loving Father, we thank you for this wonderful word.
விழுந்தவர்களை விழுந்தவர்களாகவே விடுவது உங்களுடைய விருப்பம் அல்ல.
Lord, you never leave the fallen as fallen,
விழுந்தவர்களை தூக்கி எடுக்கிற தேவன்,
but you, Lord, who lifts up the fallen,
தடுமாறுகிறவர்களை தாங்கி பிடிக்கிற தேவன்,
who uphold the stumbling.
இழந்தவர்களை இழந்த ஸ்தானத்திற்கு திருப்பி கொண்டு வருகிற தேவன்.
Lord, you're the Lord of restoration for those who lost.
இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட நிலைமைகள் ஆண்டவர் இருக்குமானால் அவர்களை திருப்பி எடுத்து தூக்கி எடுத்து ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபம் பண்ணுகிறேன்.
Maybe the viewers who are watching that if they are in the situation, I proclaim the Lord who lifts up, please help them.
ஆண்டவரே, அவர்கள் உம்மை தேடுகிற மனப்பக்குவம் ஆண்டவரே அவர்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன்.
Lord, let them have the heart to seek the Lord always.
அவர்கள் மனதும் அவர்கள் உள்ளமும் உம்மை தேடட்டும்.
Let their soul and their heart seeks the Lord always.
உதவி செய்தருளும்.
Help them, Lord.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே,
In Jesus' mighty and marvelous name we pray.
Amen.
Amen.
கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார்.
Lord will surely lift you up.
விழுந்த இடத்திலிருந்து வெளியே வாருங்கள்.
You come out of the fallen place.
விடுதலையின் தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
The Lord of redemption is with you.
God bless you.
God will bless you.
Amen.
Amen.